TALKS Tamil மக்களுக்கு வணக்கம். Tata Play Binge ஆப்ல Amazon Prime, Disney Plus Hotstar, Zee 5, Sony LIV, Sun NXT, Aha போன்ற 6 OTT apps மாதம் வெறும் 199 ரூபாய்க்கு பார்க்க முடியும். இந்த ஆப் மொபைல் மற்றும் டிவியில இன்ஸ்டால் பண்ணி பார்க்கறது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம TALKS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. Amazon Prime, Disney Plus Hotstar போன்ற OTT apps நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒன்னொன்னுக்கும் மாசம் மாசம் நம்ம 200ல இருந்து 300 ரூபாய்க்கு வரைக்கும் பே பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். வருஷத்துக்கு ஒவ்வொரு ஓடிடிக்கும் 1000த்திலிருந்து 1500 ரூபாய் வரைக்கும் நம்ம தனித்தனியா செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த நிலையில தான் டாடா பிளே பிஞ்சி ஆப்ல Amazon Prime, Disney Plus Hotstar, Zee 5, Sony LIV, Sun NXT, Aha போன்ற 6 OTT நம்ம செலக்ட் பண்ணி மாசம் 199 ரூபாய்க்கு கம்மி விலையில பார்த்துக்க முடியும். அதுவும் டிவி, செல்போன் அப்படின்னு 4 டிவைசஸ் வரைக்கும் இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ல எல்லா OTT ஆப்பும் பார்த்துக்க முடியும். ஒரு OTT பார்க்குற காசுல நம்ம 6 OTT apps பார்த்துக்க முடியுங்க. நீங்க Tata Play Binge app choose பண்ண போற 6 OTT ஆப்பையும் முன்னாடியே உங்க டிவி மற்றும் மொபைல்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா மொபைல் மற்றும் டிவியில Tata Play Binge app எப்படி இன்ஸ்டால் பண்றது, எப்படி சப்ஸ்கிரைப் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்ன பண்றீங்க?
டாடா பிளே பிஞ்சோட 30+ OTT ஆப்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் பிடிச்ச 6 ஆப்ஸை தேர்ந்தெடுக்கிறேன். அதாவது Amazon Prime, Sun NXT, Zee 5, அதுவும் மாசம் 199 ருபீஸ்ல.
அடேங்கப்பா!
அதுக்கப்புறம் 6 ஆப்ஸோட எல்லா கான்டென்ட்டையும் ஒரு பிஞ்ச் ஆப்ல பார்ப்போம். டாப் 10 ட்ரெண்டிங் டைட்டில்ஸ், எல்லா புது புது ஷோஸ், சூப்பர் மூவிஸ் மற்றும் பற்பல. ஒரு சந்தோஷமான விஷயத்தை கேளு.
என்ன?
உங்க அம்மா, அப்பா, அண்ணன் மற்றும் நாம 4 வெவ்வேறு ஸ்கிரீன்ல நம்ம ஃபேவரட் ஆப்போட கான்டென்ட்டை பார்க்க முடியும்.
ரியலி? வெறும் 199 ருபீஸ்ல 6 ஆப்ஸோட எல்லா கான்டென்ட், அதுவும் 4 வெவ்வேறு ஸ்கிரீன்லயா? ஆஹா, I'm impressed.
Tata Play Binge இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
Welcome to the world of Tata Play Binge. If you want to subscribe to Binge on your Android Smart TV, please follow these easy steps. Go to Google Play Store on your Smart TV and search for Tata Play Binge app.
Click on Install to download and install Binge app on your smart TV. Log into the Binge app with the registered mobile number and OTP. Click on Subscribe in the left menu. Choose your desired plan from the available options. After selecting the plan, choose the duration for your subscription. Once you select Confirm Purchase, you will get a QR code to make the payment. Please scan the QR code using your phone camera or any QR scanner app and follow the steps on your mobile browser. You can choose from the various available payment options to make the payment. Once the payment is completed on the mobile browser and subscription is successful, you can start watching content on your smart TV. We are always committed to serve you. Enjoy your entertainment with Tata Play Binge.
Tata Play Binge app நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களோட மொபைல் மற்றும் டிவியில இன்டர்நெட் கனெக்ஷன் கண்டிப்பா இருக்கணும். உங்களோட மொபைல் ஹாட்ஸ்பாட் மூலமா டிவியில நெட் கனெக்ட் பண்ணி கூட டிவியில இந்த ஆப்பை நம்ம பார்த்துக்க முடியும். இப்ப வரைக்கும் டாடா பிளே பிஞ்சி ஆப் மூலமா OTT apps பார்க்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். டிடிஹெச்ல OTT வருமா அப்படின்னு மட்டும் சந்தேகங்கள் கேட்காதீங்க. டிடிஹெச் டிஷ் வேற, டாடா பிளே பிஞ்சி OTT வேற. உங்க வீட்டுல நெட் கனெக்ஷன் இருந்து நெட் கனெக்ட் பண்ணி மொபைல் மற்றும் டிவியில பார்க்கிறது OTT apps. நெட்டே இல்லாம டிவி சேனல்கள் மட்டும் பார்க்கிறது டிடிஹெச். அடுத்ததா தமிழ்நாட்டில் Airtel DTH, Tata Play DTH, Dish TV D2H offer எல்லாம் என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். Airtel DTH ஒரு வருடம் Tamil super star HD pack இலவசத்துடன் 3000 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel DTH book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH Dealers நம்பருக்கு Airtel DTH new connection அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. Tata Play DTH 12 மாதம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் 3000 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா Tata Play DTH new connection அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதை பத்தியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க.
DishTV D2h 6 மாதம் தமிழ் HD back இலவசத்துடன் 2450 ரூபாய்க்கும் SD back 1899 ரூபாய்க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதுல OTT ஆப்ஸும் நீங்க பார்த்துக்க முடியும். உங்களுக்கு DishTV DTH new connection வேணும் அப்படின்னா DishTV D2h new connection அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி விரிவா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணும்னா கிளிக் பண்ணி பாருங்க. Tata Play Binge app மற்றும் DTH சம்பந்தமான வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ரிப்ளை பண்றேன். அடுத்ததா எதை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற தமிழ் டெக், டெலிகாம், DTH சம்பந்தமான அப்டேட்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம TALKS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.